வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் உள்ளது. GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக கருதுவோம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். கேள்விக்குரிய அமைப்பின் அனைத்து அளவுருக்களையும் நீங்கள் இன்னும் விரிவாக பார்க்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். TripAdvisor INC, டிக்கர் TRIP. இந்த மதிப்பாய்வு ஜூலை 31, 2025 இன் தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின் படி GURU.Markets நிறுவனம் TripAdvisor INC துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ரிக்ரியேஷன் டூரிசம் ஒப்பீட்டில் 16 நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்க்கவும். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: 10 புள்ளிகளில் 3. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 2.9 புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த பங்குச் சந்தைக்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் 1.8 புள்ளிகள் என்பதை குறிப்பிடலாம். 3 புள்ளிகளுக்கு எதிராக TripAdvisor INC. நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுவதன் மூலம் TripAdvisor INC மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் 12 மாதங்களுக்கும் மேலாக பங்குகள் இருப்பதைக் காணலாம். TripAdvisor INC minus ஒரு இயக்கவியல் காட்டியது 2%. 48.1% துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் TripAdvisor INC 2.3 billion டாலர்கள். $289 பில்லியன் சந்தை மூலதனத்துடன் துணைப்பிரிவு 1.5 பில்லியன் மதிப்புடையது. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 88 சென்ட் பில்லியன். துணைப்பிரிவின் புத்தக மூலதனம் $24 பில்லியன் ஆகும். சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு TripAdvisor INC சந்தை மதிப்பை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் 0.796%. புத்தக மதிப்பு 3.69%. நிறுவனத்தின் சந்தை பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு நல்லது 1 புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் உள்ள அமைப்பு 1.139 பில்லியன் கடன் கடமைகளை கொண்டுள்ளது.
புத்தக மதிப்பிற்கான நிதி பொறுப்புகள் நிறுவனத்தின் மூலதனத்தில் 130% ஆகும். நிறுவனத்தின் கடன் பொறுப்புகளுக்கான முடிவு மோசமான கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் விலை வருமான விகிதம் 43.4. துணைப்பிரிவுக்கான சராசரி 32.5. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பை அதன் லாப விகிதத்துடன் மதிப்பீடு செய்தல் மோசமான கழித்தல் 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் லாபம் $53 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $221 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் விலை விற்பனை விகிதம் மார்ச் 1. துணைப்பிரிவில் சராசரி ஜூன் 4. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருவாய் $1,840 மில்லியன். அடுத்த 12 மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருவாய் $3,230 மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. விளிம்பு நிலை 2.9%, துணைப்பிரிவில் சராசரியாக 14.1%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது லாப மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 2.135% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 168% அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு 804,000 டாலர்களுக்கு சமம். துணைப்பிரிவில் 2,157,000 டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதன அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு 18.5 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கு சராசரியாக 66.3 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு லாபத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் $643 ஆயிரம். துணைப்பிரிவு 469 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளருக்கான வருவாய் பங்கின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் 19.5%, துணைப்பிரிவு சராசரியான 2.7%துடன் ஒப்பிடும்போது.
தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 59% அளவை காட்டுகிறது. TripAdvisor INC. துணைப்பிரிவில் இந்த நிலை தோராயமாக 51%. நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை சுமார் $17.57. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $17.37 ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். இது அனைவருக்கும் கிடைக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீடு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பத்திர பகுப்பாய்வின் முடிவுகளின் அடிப்படையில் TripAdvisor INC. தகவல் மற்றும் மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு $17.56க்கு திறந்த விற்பனை ஆர்டர். நிறுவனம் மிகவும் குறைந்த மதிப்பீடு மற்றும் விலை இயக்கவியலை கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் ஆகஸ்ட் 11 முதல் 6 வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 23.52 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் ஆகஸ்ட் 30, 2025 அன்று பரிமாற்ற வர்த்தகத்தின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படுகிறது அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் MLGO முக்கிய கொள்முதல் பரிவர்த்தனையாக இருக்கும். மெயின் ஆர்டரின் வீடியோ ஏற்கனவே சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஏதேனும் ஆர்டர்களை மூடும்போது முக்கிய அல்லது சமநிலைப்படுத்தல். இரண்டாவது ஆர்டர் உண்மையான விலையில் மூடப்பட்டுள்ளது. இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.